வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கோத்தகிரி பேரூராட்சியின் சார்பில் பேருராட்சி பகுதிகளை தூய்மையாக வைத்துக் கொள்வது குறித்து மாணவர்கள் மக்களுடன் பேருராட்சிகளின் உதவி இயக்குநர் தலைமையில் உறுதிமொழி. கோத்தகிரி பேரூராட்சியின் சார்பில் பேருராட்சி பகுதிகளை தூய்மையாக வைத்துக் கொள்வது குறித்து மாணவர்கள் மக்களுடன் பேருராட்சிகளின் உதவி இயக்குநர் தலைமையில் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கோத்தகிரி பேருராட்சி அனைத்து பகுதிகளையும் தூய்மையாக வைத்துக் கொள்வது குறித்து மாணவர்கள் மக்களுடன் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மேலும் அங்கு மக்களிடையே துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ஒவ்வொரு மாதமும் 2 மற்றும் 4வது சனிக்கிழமைகளில் தூய்மை பணிகள் மற்றும் விழிப்புணர்வு முகாம்கள் நடைபெற்று வருகிறது. மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம், பசுமை இயக்கங்கள், சமூக அமைப்புகள், பொதுமக்கள், மாணவர்கள் என்று அனைவரது பங்களிப்புடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த தீவிர தூய்மை பணி மற்றும் விழிப்புணர்வு முகாம்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், குடியிருப்போர் நலச்சங்கங்கள், தேசிய சமுதாய நலப்பணி மற்றும் தேசிய பசுமை படையைச் சேர்ந்த பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்புடன் செயல்படுத்தப்படுகிறது. கோத்தகிரி பேரூராட்சியின் சார்பில் பேருராட்சி செயல் அலுவலர் முகமது இப்ராஹிம், பேருராட்சி தலைவர் ஜெயக்குமாரி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக பேருராட்சிகளின் உதவி இயக்குநர் முகமது ரிஸ்வான் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள், பொதுமக்கள், தூய்மை பணியாளர்களுடன் பேருராட்சி பகுதிகளை தூய்மையாக வைத்திருக்க உறுதிமொழியேற்றார். இதில் திரளாக மாணவ மாணவிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.